அன்புக்குரியவர்களே, இந்த முதல் வெள்ளிக்கிழமை இயேசுவின் திரு இதய பெருவிழாவை கொண்டாடு நம் ஒவ்வொரு நாளும் நினைவு கூறுகின்ற நிமிடம். அத்தோடு இன்று திரு அவை ஒரு விழாவை கொண்டாடுகிறது. சொல்லுங்களேன். ஆ, இயேசுவின் திருப்பெயருக்கு விழா கொண்டாடுகின்ற நாள். பாருங்க, கரெக்டா வெள்ளிக்கிழமையில ஏதாவது ஒரு விழா வந்துடுது. இயேசுவின் தூய்மை மிகு பெயரை நாம் போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்துகின்ற நாள். ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் இயேசுவின் திருப்பெயருக்கு நாம் மகிமை எடுக்கிறோம். அந்த பெயரை போற்றி துதித்து ஜெபிக்கிறோம். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
வலதுகரம் உயர்த்தி குரல் எழுப்பி சொல்வோமா? ஹalleluya.
Hallelujah.
இன்றைய திருப்பலியில் எல்லாம் அந்த திருப்பெயரை புகழ்ந்து உள்ள ஜபங்களை நாம் சொல்லி ஜெபிப்போம். மத்தேயு நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறைவார்த்தை. இயேசுவினுடைய பிறப்பு, அவரது பெயரின் முக்கியத்துவம் அங்கு குறிப்பிடப்படுகிறது. மத்தேயு நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறைவார்த்தை. அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர், ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார். அன்புக்குரியவர்களே, இயேசு என்கிற பெயரில் மட்டும்தான் பாவங்களிலிருந்து மீட்பை தர முடியும். இயேசுவால் மட்டும்தான் பாவங்களிலிருந்து மீட்பு. Praise the Lord. Hallelujah, hallelujah. அடுத்து நான் கேட்கிற கேள்விக்கு புரிந்து கொண்டு பதில் சொல்லணும். இயேசுவை மீட்பராக ஏற்றுக்கொண்டவர்கள், இயேசுவை இறைவனாக ஏற்றுக்கொண்ட ஒரு நபர் இயேசு இல்லாமல் மீட்பை சொந்தமாக்க முடியுமா? இல்ல. அது என்னத்தை நீங்க தலைகீழா நின்னாலும், என்ன நல்ல செயல்கள் செய்தாலும், எவ்வளவு பெரிய நல்ல மனுஷனாக இருந்தாலும் நமக்கு மீட்பு இல்லை. பாவத்திலிருந்து விடுதலை இயேசு ஆண்டவரிடமிருந்து மட்டும்தான். கிறிஸ்துவனுக்கு, இயேசுவில் நம்பிக்கை வைக்கிற பிள்ளைக்கு இயேசு இல்லாமல் மீட்பு இல்ல. அது மறுக்க முடியாத உண்மை. அதனாலதான் இயேசுவை ஏற்றுக்கொண்ட நம்ம ஒவ்வொருவருடைய பெரிய ஒரு பொறுப்பு என்னன்னா, உலகின் கடையெல்லை வரை சென்று நற்செய்தி, எந்த நற்செய்தி? இயேசு என்கிற நற்செய்தியை அறிவிக்கிறதாம். Praise the Lord. Hallelujah. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு திருத்தூதர்கள் போய் செய்தார்கள். இன்னைக்கு நம்ம இயேசுவை பெற்றுக்கொண்டு கப்பு சிப்புன்னு யாருக்கும் தெரியாம போய் உட்காந்துக்கிறோம் வீட்டுல. அடுத்த வெள்ளிக்கிழமை கடகடன்னு இறங்கி வரோம். இந்த ஒரு ஆண்டில், கடந்த ஒரு ஆண்டில் எத்தனை பேரை நாம் இயேசுவுக்கு கூட்டி வந்திருப்போம், இயேசுவை பற்றி சொல்லி இருப்போம், நம் வழியாக அவர்கள் வாழ்வில் நம்பிக்கையை கொடுத்திருப்போம், அவர்கள் நம்பிக்கை வாழ்வில் வளர நாம் துணையாக இருந்திருப்போம். Praise the Lord. ஒவ்வொரு முறை நாம் வருகிற பொழுது, இவரது காலடியில் வருகிற பொழுதும் இந்த நம்பிக்கையில் அவரால் தான் மீட்பு என்ற நம்பிக்கையில் வளரும் பொழுதுதான் நம்பிக்கையில் வளர்றோம். இல்லைன்னா சப்ஸ்கிரிப்ஷன் கட்டி பங்குல சேர்ந்து நன்மை வாங்கி அருட்சாதனம் வாங்கி நானும் உறுப்பினர், கல்லறையில் எனக்கு இடம் இருக்குதுன்னு சொல்லி தண்ணியும் தெளிச்சு லாஸ்ட்டும் தண்ணியும் தெளிச்சு குளியில் வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு போயிடுவோம்.
அன்புக்குரியவர்களே, நமது அழைப்பு அப்படிப்பட்ட அழைப்பல்ல. இயேசுதான் என் வாழ்வில் எல்லாம் என்பதை உலகம் முழுவதும் நமக்கு சாதகமான சூழ்நிலைகளில், நமக்கு ஏற்ற நிலைகளில், குறைந்தபட்சம் நம் குடும்பத்திலாவது இந்த இயேசுவை பற்றி, அவரது வல்லமை பற்றி எடுத்துரைக்கிறோமா? மத்தேயு நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாவது வார்த்தை. அதிலும் இயேசுவினுடைய பிறப்பு எதற்கு என்று இரண்டாவது பகுதியில் கூறப்பட்டிருக்கிறது. திருமுழுக்கு யோவான் அதை சொல்லி முடித்து, அவருடைய மிதியடிகளை தூக்கிச் செல்லக்கூட எனக்கு தகுதி இல்லை. ஆ, இயேசு, அவர் என்றால் இயேசு, தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். இரண்டு இயேசுவினுடைய பெயரை சொல்லும் பொழுது சொல்ற நிகழ்வு மத்தேயு நற்செய்தியில ரெண்டு ஒன்னு இருபத்தி ஒன்னு இருபத்தொன்னு, அவர் நம் பாவங்களிலிருந்து நம்மை மீட்பார். இரண்டாவது, இயேசு அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் நமக்கு திருமுழுக்கு கொடுப்பார். அன்புக்குரியவர்களே, இயேசுவில் நம்பிக்கை வைக்கிற பிள்ளையால் மட்டும்தான் ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்டு வழி நடத்த முடியும். இயேசுவில் நம்பிக்கை வைக்கிற பிள்ளைக்கு மட்டும்தான் பாவங்களிலிருந்து விடுதலை உண்டு. இதை உணர்ந்த அனுபவித்த திருத்தூதர்கள் செய்யற ரெண்டு நிகழ்வு மட்டும் வாசிக்கிறேன். திருத்தூதர் பணி, திருத்தூதர் பணிகள்ல மூன்றாம் அதிகாரத்துல முதல் முறையாக பேதுருவும் யோவானும் கால் ஊனமுற்ற ஒருவரை அழகு வாயில் என்னும் இடத்தில் அவர்கள் சுகப்படுத்துகின்ற நிகழ்வை பார்ப்போம். அங்க ஆறாவது வசனம் வாசிங்களேன். பேதுரு அந்த கால் ஊனமற்ற பிச்சைக்காரரிடம், வெள்ளியும் பொன்னும் என்னிடம் இல்லை, என்னிடம் உள்ளதை உமக்கு கொடுக்கிறேன், நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எழுந்து நடந்திடும் என்று கூறி அவரது வலக்கையை பற்றி பிடித்து தூக்கிவிட்டார். உடனே அவரது காலடிகளும் கணுங்கால்களும் வலுவடைந்தன. அவர் குதித்தெழுந்து நடக்க தொடங்கினார். துள்ளி நடந்து கடவுளை போற்றியவாறே அவர்களோடு கோவிலுக்குள் சென்றார். அன்புக்குரியவர்களே, இந்த திருத்தூதர்கள் இயேசு என்னும் பெயரில், நாசரேத்தூர் இயேசு என்னும் பெயரில் அந்த மகனை நடக்கச் செய்கிறார்கள். இன்று எங்காவது யாரிடமாவது ஏதோ அற்புதம் நடக்கிறது என்று நினைத்தால் அது எந்த நபர்களுடைய திறமையும் அல்ல, நாசரேத்தூர் இயேசுவின் பெயரால் மட்டும்தான் முழுமையான உண்மையான அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். Praise the Lord. ஹalleluya. அதனாலதான் திரு அவை நம்மை கவனித்து சொல்லிட்டே இருக்கோம், நாசரேத்து இயேசுவின் பெயரை பின்பற்றுங்கள், நாசரேத்தூர் இயேசுவை பின்பற்றுங்கள். அந்த பெயரை பற்றி சொல்கிற நபர்களை பின்பற்றி அவங்க பின்னாடி போயிடாத. Praise the Lord. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. நாசரேத்தூர் இயேசுவின் பெயரை அவரை பின்பற்ற வேண்டுமோ தவிர அந்த பெயரை உச்சரிக்கிறவர்கள் பின்னால் அப்படியே போனா போக வேண்டியதுதான் எங்கேயாவது. அவரை பின்பற்றவர்களில் இருந்து மீட்பு அல்ல, அவரை பின் சென்றால் மட்டும், இயேசுவை பின் சென்றால் மட்டும்தான் மீட்பு. Praise the Lord. ஹalleluya. மீண்டுமாக திருத்தூதர் பணி நான்காம் அதிகாரத்துல பத்தாவது வசனம் வாசிங்களேன்.
எப்படி இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லி பெரிய அங்க சங்கத்தெல்லாம் கூப்பிட்டு பெரிய பெரிய விசாரணை, எப்படி நடந்துச்சு, நீயா செஞ்ச, யார் செஞ்சது, என்ன காரணம்? உடனே பத்தாவது வசனத்தை சொல்லுவாங்க, நாசரேத்து இயேசுவின் பெயரால் இவர் நலமடைந்து நம்முடன் நிற்கிறார். Praise the Lord. Hallelujah, hallelujah. இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம், அந்த பிரதர் ஜெபித்ததுனால, இந்த சிஸ்டர் ஜெபித்ததுனால நலமடைந்தேன், அவர் கை வச்சதுனால எனக்கு நலம் கிடைச்சது, இவர் கை வச்சதுனால. இயேசுவின் பெயரால் மட்டும்தான். யார் எந்த நீங்க எவ்வளவு பெரிய குட்டிக்கரணம் போட்டாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளை போய் பார்த்தாலும் சரி, நபர்களில் மனிதர்களில் அல்ல சுகமும் மீட்பும் பாவ மன்னிப்பும் ஆவியாரையும் நாம் பெற்றுக்கொள்வது மாறாக இயேசுவின் வழியாகத்தான். Praise the Lord. Hallelujah. தொடர்ந்து அடுத்த வசனம் பாருங்க. இந்த இயேசுவே, அடுத்த வசனம் தொடர்ந்து வாசிங்க. இது உங்கள் எல்லாருக்கும் இஸ்ராயேல் மக்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கட்டும், நீங்கள் இயேசுவை சிலுவையில் அறைந்தீர்கள், ஆனால் கடவுள் இறந்த அவரை உயிருடன் எழுப்பினார். இந்த இயேசுவே கட்டுகிறவர்களாகிய உங்களால் இகழ்ந்து தள்ளப்பட்ட கல், ஆனாலும் முதன்மையான மூளைக்கல்லாக விளங்குகிறார். பன்னெண்டாவது வசனம் வாசிங்களேன். யாரால் அன்றி? இவரால் அன்றி, இயேசுவால் அன்றி வேறு எவராலும். இன்னொரு முறை அந்த வசனம் வாசிங்க. அதாவது இவர் என்ற இடத்துல இயேசு, ஆ இயேசுவால் அன்றி வேறு எவராலும் பனிஷ்மெண்ட். இன்னொரு முறை அதே வார்த்தையை வாசிங்க. இயேசுவால் அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. இன்னைக்கு மனசுக்குள்ள குறிச்சு வைக்க வேண்டிய வசனம், இயேசுவால் அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. தொடர்ந்து, ஏனென்றால் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே இவரது பெயர் அன்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படல. இது மனசுக்குள்ள எப்பயுமே இருக்கணும். இந்த வானத்துக்கு கீழே இயேசு விட பெரியவர் யாரும், இயேசு விட பெரிய எந்த சாமியாரும், இயேசு விட பெரிய எந்த சிஸ்டரும், இயேசு விட பெரிய எந்த பிஷப்பும், இயேசு விட பெரிய எந்த புனிதரும், ஏன் வெக்கம் இல்ல. எந்த புனிதரும் இயேசுவை விட பெரியவர்கள், இயேசு விட பெரிய எந்த மரியாவும் இல்ல, சூசையப்பரும் இல்ல. அன்புக்குரியவர்களே, வானத்தின் கீழ் மீட்புக்காக கொடுக்கப்பட்ட ஒரே பெயர் இயேசு என்னும் பெயர். Praise the Lord. வலதுகரம் உயர்த்தி குரல் எழுப்பி சொல்வோமா, ஹல்லேலூயா. எனக்கு தெரியல எவ்வளவு உங்க மனசுக்குள்ள பதிஞ்சதுன்னு சொல்லி. அதனால இவரால் மட்டும்தான் மீட்பு, இவரிடம் மட்டும்தான் ஆசீர்வாதம், இவரிடமிருந்து மட்டும்தான் விடுதலை. Praise the Lord. Hallelujah, hallelujah. ஒரே ஒரு இறைவார்த்தையோடு முடிக்கிறேன். யோவான் நற்செய்தி எடுங்களேன். யோவான் நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது இறைவார்த்தை.
ஆ, மகன்னா இயேசு. ஆ, இயேசுவிடம் நம்பிக்கை கொள்வோர் நிலை வாழ்வை பெறுவர். இயேசுவிடம் நம்பிக்கை கொள்ளாதோர் வாழ்வை காண மாட்டார். மாறாக கடவுளின் சினம் அவர்கள் மேல் வந்து சேரும். கடவுளின் சினம் அவர்கள் மேல் வந்து சேரும். இயேசுவை கூடாமல், இயேசு இல்லாமல் மீட்பை சொந்தமாக்க நினைத்தோம் என்றால் அப்படிப்பட்ட ஒரு மீட்பே இல்ல. இயேசுதான் முதலில் உயிர்த்தவர், இயேசுதான் முதலில் பாவத்தை வென்றவர், இறப்பை வென்றவர், இன்றும் வாழ்கிறவர். Praise the Lord. அதனால் அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு முறை நீங்கள் ஜெபம் செய்த பொழுதும், தியானத்தில் கலந்து கொள்ளும் பொழுதும், அருட்சாதனத்தில் கலந்து கொள்ளும் பொழுதும் ஒரே ஒரு சிந்தனை, இயேசுவோடு உள்ள நம்பிக்கையில, அவரோடு உள்ள அரு அருள் வாழ்வில் நான் வளர்கிறேனா? நீங்கள் செய்கின்ற ஜெபம் இயேசுவோடு உள்ள நம்பிக்கையில் வளர, இயேசுவோடு உள்ள ஒரு நட்புறவில் வளர உதவி செய்ததென்றால் அந்த ஜெபம் அர்த்தம் உள்ள ஜெபம். நீங்கள் செய்கின்ற ஜெபமோ, வழிபாடோ, பாடலோ, தியான முயற்சியோ, துதிப்போ இயேசுவோடு வளர நமக்கு உதவி செய்யவில்லை என்றால் அது அர்த்தமற்றது. அது இறை திருவுளத்தில் விருப்பமற்ற ஒன்று. அது இறைவனுக்கு பிடிக்காத ஒரு செயல். Praise the Lord. Hallelujah, hallelujah. அதனால் இந்த நாளிலே மனசுக்குள்ளே இவரால் அன்றி, இயேசுவால் அன்றி எனக்கு மீட்பு இல்லை. இவர் மட்டும்தான் மீட்பின் அடையாளம். இவருக்கு மாற்றாக வேறு எந்த நபரையும், எந்த கோவிலையும், எந்த திருத்தலத்தையும், எந்த புனிதரையும், யாரையும் வைக்க முடியாது. நம்ம மனசுக்குள்ளெல்லாம் நம்ம கனவு கோட்டை கட்டிட்டு உட்காந்துருக்கிறோம். கோவாவுக்கு போயிட்டு வந்தவங்க சொல்லுவாங்க, நான் போகல, போயிருக்கலாம், ஐயோ மிஸ் பண்ணிட்டோம். நீ கோவாவுக்கு போ, போகாம இரு. எருசலேமுக்கு போ, போகாம இரு. ரோமைக்கு போ, போகாம இரு. ஆனா இயேசுகிட்ட மட்டும் விட்டுறாது. Praise the Lord. Hallelujah. போனவர்களை தவறு சொல்லல, ஆனால் அங்க போனதா மீட்பா? Praise the Lord. Hallelujah, hallelujah. அதனால அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் இயேசுவோடு உள்ள அந்த அன்பு தீயில் பற்றி எறியணும். நீ எங்க போய் ஜெபம் பண்ணு பண்ணாம இரு, வேளாங்கண்ணிக்கு போ போ போகாத, அது உன்னுடைய விருப்பம். எங்க போனாலும் இயேசுவோட நம்பிக்கையில் வளர்றியா? அருளாலயத்துக்கு வா வராத உன் விருப்பம். ஆனால் இயேசுவோட அன்பில் வளருகிறாயா? நீ போகின்ற இடங்கள் இயேசுவோடு உள்ள அன்பில் நட்புறவில் வளர, நீ சந்திக்கின்ற நபர்கள் இயேசுவோடு உள்ள நட்புறவில் வளர உதவி செய்தார்கள் என்றால் நிச்சயமாக போ, போய்கிட்டே இரு. நீ பேசுற போன் கால் இயேசுவோட நட்புறவில் வளர உதவி செய்தா பேசிக்கிட்டே இரு. உதவி செய்யலையா பேசவே பேசாத. Praise the Lord. நீ செய்கின்ற செயல் இயேசுவோடு உள்ள நட்புறவில் உன்னை வளர்த்துகிறதா? அந்த செயலை விட்டுறாத. நீ செய்கிற செயல் இயேசுவோடு உள்ள நட்புறவில் உன்னை பிரிக்கிறதா? அதுதான் பாவம். Praise the Lord. Hallelujah. அதனால் அனைவரும் எழுந்து நிற்போம். இந்த நாளிலே இயேசுவினுடைய நாமத்தை போற்றி நாம் துதித்து பாடுகிறோம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். இந்த இயேசுவினுடைய பெயரை சொல்லுகிற பொழுதே நமக்கு ஆசை மீட்பு. அவரது பெயரை சொல்லிதான் திருத்தூதர்கள் அற்புதங்களையும் அதிசயங்களும் செய்கிறார்கள்.